கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூர்ணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. நம்முடைய குடும்பத்தில் காலம் சென்ற நம்முடைய மனைவி மக்கள், நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய உடன் பிறந்தவர்கள், நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து அனைவருடைய மறுமையினுடைய மன்னரையினுடைய வாழ்க்கையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வெற்றிகரமானதாக ஆக்கி தந்திருவானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்திருவானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற பிரயாணங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பாதுகாப்பானதாக ஆக்கி தந்திருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது ஒரு ஹதீஸில் நமக்கு தேவையான சிந்தனைக்குரிய அற்புதமான ஒரு செய்தியை சொல்லி காட்டுவார்கள். மன்னரை கபரினுடைய வாழ்க்கை என்பது மறுமையினுடைய பயணங்களில் இல்லங்களில் முதல் இல்லமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த செய்தி நமக்கு, இந்த ஹதீஸ் நமக்கு ஏராளமான சிந்தனைக்குரிய படிப்பினைக்கான செய்திகளை சொல்லித் தருகிறது. ஒரு மனிதன் ஆயிரம் உபதேசங்களை கேட்கலாம், ஆயிரம் பெரியவர்களை அறிஞர்களை சந்தித்து ஏராளமான உபதேசங்களை கேட்டு பெறலாம், ஆலோசனைகளை பெறலாம். அவையெல்லாம் நமக்கு தரக்கூடிய படிப்பினைகளை விட மரணத்தினுடைய சிந்தனையும் மறுமையினுடைய வாழ்க்கையை பற்றி உள்ள கவலையும் நம்மை வெகு சீக்கிரமாக நம்முடைய மனதை பாதிக்கும், அதே நேரத்தில் நமக்கு பெரும் படிப்பினையை கொடுக்கும் என்று இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நாம் ஒரு மணி நேரம் உட்கார்ந்து பயான்களை கேட்டு அதில் சொல்லக்கூடிய விஷயங்களை யோசித்து நம்மை நாம் எப்படி சரி செய்து கொள்ள வேண்டும் என்று நாம் தயார் செய்வதை காட்டிலும் ஒரு ஜனாசாவை பார்க்கிறோம், பார்க்கக்கூடிய நேரத்தில் இந்த இடத்தில் நாம் இருந்தால் நம்முடைய நிலைமை எப்படி இருக்கும் என்று ஒரு மனிதன் கவலையோடு சிந்தித்தால் அது தரக்கூடிய வீரியமும் படிப்பினையும் நேர்வழியும் நமக்கு எந்த ஒரு பெரிய உபதேசத்திலேயும் அவ்வளவு எளிதாக கிடைத்து விடாது என்பது நிதர்சனமான உண்மை. நிறைய இமாம்கள், நிறைய சஹாபாக்கள், நிறைய நல்லவர்கள், சாலிஹீன்கள் எல்லாம் துனியாவில் எதை கண்டும் பயப்படாமல் வாழ்ந்தவர்கள், பெரும் தைரியசாலியாக இருந்தவர்கள் எல்லாம் மறுமையை பற்றி, கபரை பற்றி, மஹ்ஷரை பற்றி பேசுகிற பொழுது கவலையோடு கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகையில நின்று தொலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பின்னால் இருந்து ஒரு நபரால் கத்தியால் குத்தப்பட்டு அவர்கள் ஷஹீதனுடைய அந்த அந்தஸ்தை நெருங்கி கொண்டிருக்கிறார்கள். அதாவது அவர்கள் வஃபாத்தை நெருங்கி கொண்டிருக்கிறார்கள். வயிற்றிலிருந்து ரத்தம் வழிந்தோடி கொண்டிருக்கிறது. இப்ப இருக்கிற மாதிரி ஒரு மேல் மேம்பட்ட மருத்துவ சூழ்நிலைகள் எல்லாம் கிடையாது. ம வயிற்றுல குத்துறாங்க, வயிறு கிழிந்து விட்டது, இதற்கு மேல் ஒன்றும் செய்ய முடியாது. மரணத்தை எதிர்பார்த்து ரூஹு போற வரைக்கும் அப்படியே இருந்து அப்படியே மரணிக்க வேண்டியதுதான். உமர் ரலியல்லாஹு சக்கராத்தில் இருக்கிறார்கள், ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு என்கிற என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெரும் சஹாபி ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹுவை வந்து சந்திக்கிறார்கள். சந்திச்சுட்டு சொல்றாங்க, அவர்களை ஆறுதல் படுத்துவதற்காக வேண்டி உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, யா உமர் அபிஷிர், நீங்கள் சுப செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் பொய்ப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் அவர்களை உண்மைப்படுத்தி வைத்தீர்கள். மார்க்கத்திற்காக பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறீர்கள், செல்வத்தை செலவு செய்திருக்கிறீர்கள், நீங்கள் நல்ல நிலையில் தான் இருக்கிறீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை பொருந்திக் கொண்டுதான் வஃபாத்தானார்கள். நீங்கள் ஹலீஃபாவாக வரக்கூடிய நேரத்தில் யாரும் உங்களுக்கு எதிராக கருத்து சொல்லவில்லை. நீங்கள் ஹலீஃபாவாக வரக்கூடாது, உங்களை ஹலீஃபாவாக தேர்வு செய்யக்கூடாது என்று யாரும் சொல்லவில்லை. அவ்வளவு உயர்வான மனிதர் நீங்கள், சுப செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள், நீங்கள் நல்லவர் தான், சாலிஹீன் தான் என்று ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹுடைய மரண நேரத்தில் அவருக்கு ஆறுதலாக ஒரு சில செய்தியை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்லுகிற பொழுது உமர் ரலியல்லாஹு மீண்டும் சொல்லுங்கள் என்று கேட்டுவிட்டு கடைசியாக ஒரு செய்தியை சொன்னார்கள். இந்த உலகமும் உலகத்தில் இருக்கக்கூடிய வஸ்துக்கள் அனைத்தும் எனக்கு சொந்தமாக இருந்து அதை நான் செலவு செய்து இந்த வேதனையிலிருந்து என்னை தற்காத்துக் கொள்ள முடிந்தால் நான் செலவு செய்து விடுவேன் என்று சொன்னார்கள். அதாவது அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நான் இப்பொழுது பெரும் வேதனையில் இருக்கிறேன், சக்கராத் என்று சொல்லப்படக்கூடிய பெரும் வேதனையில் இருக்கிறேன். இந்த வேதனையிலிருந்து என்னை நான் தற்காத்துக் கொள்ளுவதற்கு உலகமும் உலகத்தில் இருக்கக்கூடிய வஸ்துக்கள் அளவிற்கு எனக்கு பொருளாதாரம் இருந்து அதை நான் செலவு செய்ய முடிந்தால் செலவு செய்து இதிலிருந்து நான் தற்காத்துக் கொள்ளுவேன் என்று சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னால், மறுமையும் மறுமை சார்ந்த செயல்பாடுகளும் நமக்கு எவ்வளவு கடினமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். உஸ்மான் ரலியல்லாஹுடைய வரலாறு தொட்டு எழுதப்படக்கூடிய நேரத்தில உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கபரை கண்டாலே அழ ஆரம்பித்து விடுவார்கள். அவர்களிடத்தில் கேட்கப்படும் என்னன்னா, உங்களிடத்தில் நரகத்தை பற்றி பேசுகிற பொழுது நீங்கள் அழுவதில்லை, சொர்க்கத்தை பற்றி பேசும் பொழுது நீங்கள் அழுவதில்லை, ஆனால் கபரை பார்த்தால் மண்ணறையை பார்த்தால் உடனே அழுகிறீர்கள் என்று கேட்ட பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு சொன்ன செய்தி, இந்த கபரு தான் மறுமையினுடைய வாழ்க்கையில் முதல் படிக்கட்டு. யார் இந்த கபரினுடைய வாழ்க்கையை வெற்றிகரமாக அமைத்துக் கொண்டார்களோ அவர்களுக்கு பின்னால் உள்ள எல்லா செய்திகளும் அவர்களுக்கு ஹைரானதாக ஆகிவிடும். யாருக்கு கபரினுடைய வாழ்க்கை மோசமாகிவிட்டதோ அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய எல்லா செய்தியும் கனமானதாக ஆகிவிடும், கஷ்டமாகிவிடும் என்று இந்த செய்தியை நினைத்துத்தான் நான் அழுகிறேன் என்று உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னார். இது மாதிரி இமாம்கள், பெரியவர்கள், சஹாபாக்கள் நிறைய நல்ல அமல்களை தன்னோடு வைத்திருந்தவர்கள், மார்க்கத்திற்காக உயிரை கொடுத்தவர்கள், நபியை நேரில் பார்த்தவர்கள், இவர்களெல்லாம் கபரை நினைத்து இவ்வளவு தூரம் வருத்தப்படுகிறார்கள், பயம் கொள்கிறார்கள் என்று சொன்னால் சாதாரணமான அமலோடு, குறைவான ஈமானோடு, குஃபுரும் ஈமானும் எல்லா இடத்திலேயும் சந்தித்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நாம் மறுமையை பற்றி எந்த அளவிற்கு கவலை கவலையோடும் சிந்தனையோடும் இருக்க வேண்டும் என்பதை சற்றே மனதில் கவலையோடு நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இமாம் ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர் தன்னுடைய சீடர்களோடு ஒரு நாள் நின்றிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு ஜனாசா கடந்து செல்லுகிறது. செல்லக்கூடிய நேரத்துல கூட இருந்த நபர்களை அழைத்து சொல்லுகிறார்கள், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த ஜனாசாவாக தூக்கி செல்லப்படக்கூடிய நபருக்கு ஒருவேளை இந்த நேரத்தில் உயிர் கொடுத்தான் என்று சொன்னால் அவர் எப்படி நடந்து கொள்ளுவார் என்று கேட்பார்கள். கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்க, மரணம் வரைக்கும் போயிட்டு திரும்பவும் அவருக்கு உயிர் கொடுக்கப்பட்ட காரணத்தால் அந்த காட்சிகளை எல்லாம் பார்த்தவர் இதற்கு மேல் நல்ல விதத்தில் வாழ்வார், சாலிஹானவராக வாழ்வார், பாவமே செய்ய மாட்டார், தௌபா செய்துவிட்டு நன்மையோடு வாழ்ந்து கொண்டிருப்பார் என்று சொல்லுவார். இமாம் ஹசன் பஸ்ரி கேட்பார், அந்த வாய்ப்பை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவருக்கு தருவானா என்று கேட்ப கேட்பார். நிச்சயமாக தரப்போவதில்லை. மௌத்தானவங்க யாரோ மீண்டும் உயிர் பெற்று வந்து விடுவதில்லை, நிச்சயம் அவருக்கு அந்த வாய்ப்பும் கிடைக்கப் போவதில்லை என்று சொன்னார். அப்பொழுது இமாம் ஹசன் பஸ்ரி சொல்லுகிறார்கள், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு அந்த வாய்ப்பை தந்திருக்கிறான். நாம் மரணத்தையும் பார்க்கிறோம் பார்க்கிறோம் வாழ்வையும் பார்க்கிறோம். எத்தனையோ மரணங்களை நீங்கள் கடந்து செல்லுகிற பொழுதும் கூட உங்களுக்கு அது மாதிரியான சிந்தனைகள் வரவில்லை என்று சொன்னால், மரணத்தை பார்த்து படிப்பினை பெறவில்லை என்றால், உபதேசங்களை கேட்டு படிப்பினை பெறவில்லை என்றால், நம்முடைய கல்பு உள்ளம் மரணமாகி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். சன்னம் சன்னமாக நம்முடைய மனசுல நல்ல அமல்கள் போய் சேராமல் தடுக்கப்பட்டு ஒரு கட்டத்தில் நம்முடைய உள்ளம் செத்துவிடும். அதன் காரணமாக என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், எவ்வளவு உபதேசங்களை கேட்டாலும் சரி, எத்தனை சக்கராத்தை பார்த்தாலும் சரி, எத்தனை மரணங்களை சந்தித்தாலும் சரி, அதை பத்தோடு பதினொன்னாக கடந்து செல்வோமே தவிர அதிலிருந்து நல்ல படிப்பினைகளை நாம் எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னதை ஹதீசுகளில் வரலாறுகளில் நாம் பார்க்கிறோம். எனவே நம்மை சுற்றி நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை கொண்டு நாம் எல்லா நேரத்திலேயும் இறைவனுடைய சிந்தனையை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். மறுமை சார்ந்த சிந்தனையோடு வாழ வேண்டும். துன்யாவை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தற்காலிகமாகத்தான் அமைத்திருக்கிறான் என்கிற அந்த சிந்தனையோடு வாழ வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நல்லுபதேசங்களை அதிகம் அதிகமாக கேட்கக்கூடிய நசீபையும், கேட்கக்கூடிய நல்ல செயல்பாடு நல்ல விஷயங்களை கொண்டு நம்முடைய வாழ்வில் நல்ல மனங்கள் செய்யக்கூடிய தௌஃபீக்கையும் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான.